பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் விளைவுகளும் விபரீதங்களும் ஆபத்துக்களும் ஏராளம். அதனை பற்றி ஆழமாக விவரிக்கிறது திருப்பாடல் முப்பத்தி எட்டு. பாவம் ஒரு மனிதனை பலவீனம் அடையச் செய்கிறது. யானை பலம் வாய்ந்தவர் பூனையாக மாறினால் எப்படியோ, புலியாக இருக்க வேண்டியவர் எலியாக மாறினால் எப்படியோ, அப்படித்தான் பாவம் ஒருவரை பலவீனம் அடையச் செய்கிறது. பாவத்தின் விளைவாக தமது உடலில் வலு சேர்க்கும் எலும்புகள் பலம் குறைந்து விட்டது என்று புலம்புகிறார் திருப்பாடல் ஆசிரியர். அழுகிய புண்ணிலிருந்து துர்நாற்றம் வீசுவது போன்று பாவத்தில் வீழ்ந்து கிடக்கிற மனிதனும் பாவத்தின் வழியாக நாற்றம் எடுக்கிறான் என்றும் இந்த திருப்பாடல் எச்சரிக்கை விடுக்கிறது. பாவத்தின் விளைவாக உடல் நோய்கள் ஏற்படுகிறது என்பதும் நமது உடல் நோய்களுக்கு பாவம் காரணமாக இருக்கிறது என்றும் திருப்பாடல் முப்பத்தி எட்டு விவரிக்கிறது. என் கண்கள் ஒளியிழந்து போனது, குடல் முற்றிலும் வெந்து போயிற்று, என் உடலில் நலமே இல்லை என்கிற வரிகள் பாவத்தின் விளைவாக மனிதன் உடல் நலத்தை இழக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கிறது திருப்பாடல் முப்பத்தி எட்டு.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, என் மீது சினங்கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது சீற்றங்கொண்டு என்னை தண்டியாதேயும். ஏனெனில் உம் அம்புகள் என்னுள் பாய்ந்திருக்கின்றன, உமது கை என்னை அழுத்தி கொண்டிருக்கின்றது.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
நீர் கடும் சினங்கொண்டதால் என் உடலில் நலமே இல்லை. என் பாவத்தால் என் எலும்புகளில் வலுவே இல்லை. என் குற்றங்கள் தலைக்கு மேல் போய்விட்டன. தாங்குண்ணா சுமை போல் அவை என்னை வெகுவாய் அழுத்துகின்றன.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
என் புண்கள் அழுகி நாற்றம் எடுக்கின்றன. என் மதிகேடுதான் இதற்கெல்லாம் காரணம். நான் மிகவும் ஒடுங்கி போனேன். நான் எப்பொழுதும் வேதனையில் உள்ளேன். நாளெல்லாம் துயருற்று திரிகின்றேன்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
என் குடல் முற்றிலும் வெந்து போயிற்று. என் உடலில் சற்றேனும் நலமில்லை. நான் வலுவற்று போனேன், முற்றிலும் நொறுங்கி போனேன். என் உள்ள கொதிப்பினால் கதறுகின்றேன்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
என் தலைவரே, என் பெருமூச்செல்லாம் உமக்கு தெரியுமே. என் வேதனை குரல் உமக்கு மறைவாயில்லை. என் உள்ளம் வேதனையால் துடிக்கின்றது. என் வலிமை என்னை விட்டு அகன்றது. என் கண்களும் கூட ஒளி இழந்தன.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நிற்கின்றன. என் உறவினரும் என்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றன. என் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைக்கின்றன. எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர் என் அழிவை பற்றி பேசுகின்றன. எப்போதும் எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்கின்றன.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
நானோ செவிடர் போல் காது கேளாமலும் ஊமை போல் வாய் திறவாமலும் இருக்கின்றேன். உண்மையாகவே நான் செவி புலனற்ற மனிதர் போலும் மறுப்புரை கூறாத நாவினர் போலும் ஆனேன்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஏனெனில் ஆண்டவரே, நான் உம்மை நம்பியிருக்கின்றேன். என் தலைவராகிய கடவுளே, செவி சாய்த்தருளும். அவர்கள் என்னை பார்த்து களிக்க விடாதேயும். என் கால் தடுமாறினால் அவர்கள் பெருமை கொள்வர்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
நான் தடுமாறி விழும் நிலையில் இருக்கின்றேன். எப்போதும் வேதனையில் உள்ளேன். என் குற்றத்தை நான் அறிக்கையிடுகிறேன். என் பாவத்தின் பொருட்டு நான் அஞ்சுகின்றேன்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
காரணமின்றி என்னை பகைப்போர் வலுவாய் உள்ளன. வீணாக என்னை வெறுப்போர் பலராய் உள்ளன. நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமை செய்கின்றன. நன்மையே நாடும் என்னை பகைக்கின்றன.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, என்னை கைவிடாதேயும், என் கடவுளே, என்னை விட்டு அகன்று விடாதேயும். என் தலைவரே, மீட்பரே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.